நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. பருப்பு இல்லாமல் ஒரு பருப்பு சாம்பாருங்க. இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாமாங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா பெரிய சைஸுங்க வெங்காயம், அதை நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாங்க. அது கூடவே தக்காளி ஒன்று, அதே போல் பெரிய தக்காளிங்க நல்லா பழுத்துது, அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4-5 மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயும் போடலாம், பச்சை மிளகா போட்டால் ருசியாக இருக்கும். மஞ்சள் பொடிங்க, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு கட்டி பெருங்காயம் சின்ன துண்டுங்க, அதையும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைனா தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுங்க. ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு கேஸ் பற்ற வச்சு சட்டியத்தை அது மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா தள தளன்னு கொதிச்சு மேல் தோல் நல்லா வேண்டிகிட்டு இருக்குங்க. அப்போ நம்ம அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து போயிக்குது, நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம அதில் இருக்கிற தண்ணி ஒரு 2 கரண்டி தாங்க இருக்கும். அதை நம்ம மொண்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வீட்டிலே ரெடி பண்ண சாம்பார் பொடிங்க. சாம்பார் பொடி, இட்லி பொடி, புளியோதரை பொடி. புளியோதரை பொடி வந்து எண்ணெய் வெள்ளி, கடுகு, 2 மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு சாதம் கொட்டி கலாரிக்கலாங்க. அது போல் நம்ம ரெடி பண்ணுறோம். இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. நீங்கள் வேணுன்றவங்க சாம்பார் பொடி, இட்லி பொடி, கஞ்சி வத்தல், சத்து மாவு அதெல்லாம் ரெடியாக எங்ககிட்ட இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே பதில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதை நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தேவையான இப்போ நான் 3 பேருக்கு ஆகிற மாதிரி சாம்பாருங்க. இது பருப்பு போடாத சாம்பார். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி திரும்ப கேஸ் மேலே எடுத்து வச்சு நம்ம அதை கொதிக்க வைக்கணும். நம்ம வெடிகட்டி வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து அதுலேயே அந்த மத்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதை மத்து இல்லையோ அது மேலே தேவையாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா சாம்பார் நம்ம பருப்பு தக்காளி கடையிற மாதிரியே கலர் பாருங்கள் அது. இப்போ இதுக்கு உப்பு நம்ம போட்டுக்கலாம். தண்ணி திட்டமாக ஊற்றிக்கணும், உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா வாசனையாக இருக்குதுங்க கடைஞ்ச உடனே அந்த குழம்பு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு இவ்வளோ நல்லாயிருக்கும். சத்த நேரத்தில் ஆகிடுங்க அந்த குழம்பு. தக்காளி வெங்காயம் வேகறதாங்க நமக்கு டைமே இது. இப்போது தேவைக்கேற்ற உப்பு போட்டுங்க. இது நான் ஒரு 3 பேருக்கு தான் வச்சுருக்கிறேன். நான் போட்டுக்கிற பொருளும் 3 பேருக்கு தான். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஒரு பொருள் நம்ம இதில் சேர்க்கணும். பொட்டுக்கடலை இருந்தாலும் அதை மிக்சியில் கொஞ்சம் தூள் பண்ணி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட கடல மாவே இருக்குது, 1 டீஸ்பூன், அவ்வளோதாங்க. இப்போ அந்த குழம்பு டிக்காகிடும். ஒரு கொதி வந்தாவே நல்லா டிக்காகிடும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போவாங்காட்டி கொஞ்சம் கொதிக்க விடலாம். அதை நம்ம நல்லா கொதிச்சு டிக்காயிடுச்சு பாருங்கள். இது நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுடலாங்க. இப்போது நீங்களும் வெளியில் போயிட்டு வரீங்க, என்ன செய்யறது, இட்லி மாவுக்குதே அப்படின்றப்போ இந்த வேலையை செய்யலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாங்க, வெந்தயம் போட்டுக்கலாங்க, கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. பொரிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம அந்த கொதிக்கிற குழம்புல கொட்டிக்கலாங்க. நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு இந்த டிக் இருந்தால் போதும். இப்போ தாளித்து கொட்டிட்டோம். இப்போது இது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு இல்லாத சாம்பார். இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். சாம்பார் ரெடிங்க. சுட சுட இட்லி இருந்தால் போட்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ நம்ம
இட்லி போட்டுங்க. நம்ம சாம்பார் நல்லா தளர இது போல் ஊற்றிக்கலாங்க. இது கொதிக்குது சாம்பாரும் இட்லிங்க. சூப்பராக இருக்குதுங்க சாம்பார். இது போல் பருப்பு இல்லாத சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.